ஹாய் காய்ஸ், ஸோ எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் உங்கள் மணிகண்டன். இன்னைக்கு இப்போ வீடியோவில் எதை பற்றி இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க போறோம்னா, ராக்காயி அந்த மூவியோட டீசர் கொடுத்துருக்காங்க. அந்த டீசர் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து டீசர் பார்த்ததுக்கு கதை எப்படி இருக்க போகுது, இன்னைக்கு நம்ம அதை பற்றி இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வலிமா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, கூட வந்து பெல் பண்ணி கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போகிற எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போகலாம். ராக்காயி ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை காமிக்கிறாங்க. அப்படியே பயங்கரமாக இடி மின்னலாம் பயங்கரமாக இடிக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா 10-15 பேர் நிற்கிற, கை நெருப்பு வச்சுட்டு கத்தி வச்சுட்டு, அது வந்து பார்த்தா நயன்தாரா வந்து அடிச்சு கொட்டுறதுக்காக அப்படியே கட் பண்ணி உள்ளே போனால் அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. அடுத்த செகண்ட் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, நயன்தாரா வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து அந்த உரல்ல போட்டு நசுக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்து பவுடர் ஆக்கிறதுக்கு. சரி, அது குழந்தைய ஒரு அழுதுகிட்டே இருக்கு, என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஜாடி ஒரு பால் இருக்கும். அந்த பால் எடுத்து அந்த குழந்தைக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே அந்த குழந்தைக்கு தராங்க. அந்த பால் குடிச்சு இருக்கு அந்த குழந்தைய வந்து சரி நிம்மதியாக தூங்குது. அது யாரு தூங்கு உடனே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கத்திட்டே வர்றாங்க. ஸோ அதாவது 10 பேர், 10-15 பேர் இருப்பாங்க. கை நெருப்பு வச்சுட்டு கத்தி போட்டுலாம் வச்சுருக்காங்க. அதாவது நயன்தாரா வந்து அடிச்சு கொல்லணும் அதுக்காக. ஆனால் நயன்தாரா என்ன பண்றாங்கன்னா, இந்த உரல வச்சாங்க பத்துல காஞ்ச மிளகா, இந்த காஞ்ச மிளகா பவுடர் ஆக்கி இடுப்பு முந்தானை கட்டிக்கிட்டு வெளியே ஒரு அருவா வச்சுக்கிட்டு வெளியே நிற்கிறாங்க. அத்தனை பேர் நயன்தாரா வந்து தனியாக வந்து எடுத்து போடுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கரமா சண்டை. அந்த அருவாளை வச்சுட்டு மற்ற பேரையும் ரத்த தெறிக்க தெறிக்க ட்ரை பண்றாங்க. அப்படியே என்ன பண்றாங்கன்னா, அந்த முந்தானை இருக்கிறது பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தை தூக்கி வீசி உடனே அப்படியே கட் பண்ண ராக்காயி டைட்டில் போடுறாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 லாங்குவேஜ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஒன்று தமிழ், தெலுங்கு, கன்னடா, இங்கிலீஷ், மலையாளம். ஸோ மொத்தம் 5 லாங்குவேஜ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஒன்று முக்கியமாக பார்த்து தெலுங்குல. இந்த படம் எப்போ ரிலீஸ் பண்ண போறான்னு பார்த்து 2025 2026 வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பேக்ரவுண்டு மியூசிக்கும் சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நயன்தாரா அந்த குழந்தையும் சரி அந்த வீட்டு தனிமையில இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஊருக்காரங்களும் எதிர்த்து நின்று அவங்க சண்டை போடுறாங்க. நயன்தாராக்கும் அந்த சண்டை போடுறவங்களுக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ பிளாஷ்பேக்கு என்ன நடந்தது? ஸோ இது மையமாக வச்சு தான் அந்த கதையை வந்து ராக்காயி ஸோ பயமாக வச்சு தான் ராக்கா எடுத்திருக்காங்க படம். அது தியேட்டர் பார்க்கும்போது தான் தெரியும். சரி காய்ஸ், டைட்டிலோட டீசர் விட்டுருக்காங்க, 2:15 நிமிஷம் விட்டுருக்காங்க. ராக்காயி இந்த மூவிக்கு யார் முக்கியமாக வெயிட் பண்ணுறீங்களோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இதை போல் அப்டேட் வேறு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேஜையே ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கணும். சரிங்களா? Bye, love you.